இன்றைக்கி ஒரு சிறப்பான அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பச்சை வாழையை தாங்க இன்றைக்கி வந்து அறுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நல்லா திரண்டு போயிடுச்சு. ஏற்கனவே திரண்டு இருந்துச்சுங்க. அதில் ஒரு சீப்பை அறுத்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் மீதி விட்டுருந்தோம். அது வந்து இப்போ திரண்டு போயிடுச்சு. சரி இன்றைக்கி அறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்தாச்சு. அடுத்ததாக இன்னும் ஒரு சிறப்பான அறுவடை தான். அது வந்து நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. நீங்கள் மரத்தை பார்த்தா என்ன சொல்லுவீங்களோ பாருங்களேன். அந்த மரத்தை மரம் முழுக்க வெறும் அப்படியே மஞ்சள் கலர் பல்பு வந்து தொங்க விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சீரியல் பல்பு தொங்க விட்ட மாதிரி அப்படியே மரம் ஃபுல்லாக தொங்குதுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தாத்தா வந்து நான் எல்லாத்தையும் பறிச்சிடுறேன், என் கடைக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கன்னு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனாலேயே பறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இந்த கல்யாண வீடுகள்லாம் வந்து ஏசியை தலைமையில தூக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, ஒரு பொம்மை, அந்த மாதிரியே கூடையை தூக்கிட்டு நின்றுட்டு இருந்த அப்படி இந்த மணி அப்படியே எல்லாத்தையும் பறிச்சாச்சுங்க. கூடை நிறையா பறித்து வச்சிட்டோம். இப்போ அதை கொண்டுட்டு போய் சேல்ஸுக்கு கொடுக்கணும். பழக்கடைக்காரு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரு. பழங்களை நான் வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் போட்டு கொடுத்துருக்குறோம். ஆனால் அது என்ன ரேட்டுக்கு வாங்கிக்க போகிறாருன்னு தான் தெரியல. ஏன்னா அவர் வந்து நாங்கள் மேச்சேரியில் இந்த மாதிரி பழத்தை நான் விற்றதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் விற்றுட்டு என்ன ரேட்டுக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு.